என்னது, ரெண்டு பீரியட் இருக்கா?
குட் ஆஃப்டர்நூன் ஸ்டூடெண்ட்ஸ், நானே திரும்பவும் வந்துட்டேன். எப்படி?
ஐயோ, மறுபடியும் இந்த மிஸ்ஸே வந்துட்டாங்களே. நான் வேற சுத்தமா படிக்கலையே, என்னதான் பண்ண போறேனோ தெரியல.
டேக், இப்போ டெஸ்ட் வைக்கலாமா? என்கிட்ட இருந்து யாராலையும் தப்பிக்க முடியாது. இன்னைக்கு நான் கண்டிப்பாக டெஸ்ட் வைப்பேன். உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. காலையில் என்னை டிஸ்டர்ப் பண்ணி வெறுப்பேற்றுனீங்களா, அதுக்கோசரமே நான் டெஸ்ட் வைப்பேன். அதுதான் உங்களுக்கு பனிஷ்மெண்ட் இன்னைக்கு.
மேம் மேம், நாளைக்கு டெஸ்ட் வச்சுக்கலாங்க மேம். இன்னைக்கு விட்டுருங்க மேம். சாரிங்க மேம் அப்படி பண்ணதுக்கு.
என்ன இது, அதுக்குள்ளே பெல் அடிச்சுட்டு இருக்காங்க? என்னங்க சார், அதுக்குள்ளே பெல் அடிச்சுட்டு இருக்கீங்க? இல்லைங்க மேம், இன்னைக்கு எல்லா ஸ்டாஃப்ஸ் எல்லாம் சேர்ந்து ஃபங்க்ஷனுக்கு போகலான்னு இருக்கோம். அதனால தான் சீக்கிரம் ஸ்கூலை விட்டுட்டு சொன்னாங்க. ஏ டேக், இரு, நான் உன்னை கவனிச்சுக்கிறேன். நாளைக்கு பார்த்துக்கலாம், இரு. நாளைக்கு ரெண்டு லெசனாக டெஸ்ட் வைக்கிறேன், இரு.
மேம், நாளைக்கு வந்து சண்டே, அதுக்கப்புறமா மண்டே வந்து, மண்டேல இருந்து ஃப்ரைடே வரைக்கும் ஒரு ஃபங்க்ஷனு. அதனால நெக்ஸ்ட் மண்டே தான் எங்களுக்கு ஸ்கூலு.
ஆ.